ஹாய் வணக்கம். இன்றைக்கி முழு கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா க கத்திரிக்காய் முழு கத்திரிக்காய் கட் பண்ணி நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு, இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. அப்புறமா தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடியே தேங்காய் கொஞ்சம் ஒரு அரை மூடி, இல்லைன்னா அது கொஞ்சம் கம்மியாக ரெடி பண்ணி எல்லாம் மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாரி, எண்ணெய் ஊற்றி அந்த வெங்காயம் முதல்ல வதக்கி வச்சுக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு நல்லா எல்லாம் வதக்கி வச்சுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சோம்பு கொஞ்சம், அப்புறமா அவ்வளோதான். கசகசா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஒரு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெருசாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம். சீரகம் லைட்டாக போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. லைட்டாக போட்டுக்கலாம், நிறைய வேண்டாம். நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன், லைட்டாக போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். அது மிக்சியில் போட்டு நல்லா வெங்காயத்தை கொட்டி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை வதங்கட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் லைட்டாக உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி தூவிக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கோங்க. முழு கத்திரிக்காயை முழு கத்திரிக்காய் சிறு சிறு பொடி கத்திரிக்காய் இருந்தால் இந்த க குழம்புக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்புக்கோட குழம்புக்கு நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போட்டு அந்த தக்காளியோட போட்டு இந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா பிரண்டுச்சு நேரம் வதங்கட்டும். தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன், ம மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், எல்லாம் தேவையான அளவு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் அப்படியே போ கொட்டி அந்த காயோடு போட்டு கொஞ்சம் கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விடுவோம். காயோடு சேர்த்து அந்த நல்லா மிங்கிள் ஆகட்டும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருந்தா எடுத்து புளி லைட்டாக கொஞ்சம் கரைச்சிடலாம். புளிஞ்சு எடுத்து த சக்கையில் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். புளி அதை ஊற்றலாம். கொஞ்சமாக லைட்டாக ஊற்றினா போதும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பால் வந்து எப்படின்னா, தேங்காவை நல்லா திருவி வச்சுக்கிட்டு சும்மா அரை மூடி, அது கூட கம்மியாக இருந்தால் கூட போதும். நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு, இது வெங்காயம் வதக்கி வச்சுருக்கிறத நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை போட்டு போட்டிருக்கோம். அது நல்லா கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பால் எப்படின்னா, அந்த மிக்சியில் அரைச்சி அந்த துணியில் போட்டு நல்லா வடித்து, சுத்தமான வெள்ளை துணியில் போட்டு வடித்து எடுத்துகிட்டு அந்த பாலை ஊற்றிடுங்க. டேஸ்ட் நல்லா கூடுதலாக இருக்கும். சக்கையோடு போடுறத விட இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தே கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.